அன்பிக்கினிய சகோதரர்களே, விநாயக சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஊர்வலமாகவும் வணக்க வழிபாடாகவும் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறதே நாம் அறிந்த விஷயமாக இருக்கிறது. இந்த விநாயக சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய இந்த மத சம்பந்தப்பட்ட இந்த நிகழ்ச்சி வரும்போது, அது ஊர்வலமாக வரும்போதோ அல்லது அவர்கள் ஒரு இடத்திலே சிலையை வைத்துவிட்டு அதிலே அவர்கள் வணங்குவதற்கான சில காரியங்களை ஏற்படுத்தும் போதோ, விநாயக சதுர்த்தி என்று ஒன்று வந்துவிட்டாலே பொதுவாக ஒரு பதட்டமும் பயமும் காவல்துறை உட்பட பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலை எதனால் உருவாகிறது என்பதை அறிந்து கொள்வதுதான் நம்முடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. அதாவது இப்போ இவங்க வணங்கக்கூடிய பிள்ளையார் என்று சொல்லக்கூடிய இந்த தெய்வம், இதுக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்கிறது. அதாவது நம்முடைய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, இது மாதிரி வெளி மாநிலங்களில் கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிற அவங்களுடைய நம்பிக்கைகள்ல சிவன் பார்வதி இருவருக்கும் பிறந்த பிள்ளைகள் முருகன் பிள்ளையார் என்று சொல்லுவாங்க. அதுல முருகனை பொறுத்த மட்டில் வெளி மாநிலத்தில் உள்ள அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் யாரும் அதை ஏற்றுக்கொள்வது இல்லை. யாரை பிரதானமாக ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு கேட்டா பிள்ளையாரைத்தான் ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப இந்த பிள்ளையாரை கடவுளாக வணங்குவது, அவருக்கு சில வணக்க வழிபாடுகளை வெளிப்படுத்தி காட்டுவது, இதெல்லாம் அந்த மகாராஷ்டிரா இது மாதிரியான அந்த வெளி மாநிலங்களில் இதற்கு முந்திய காலங்கள்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்துச்சு. இப்ப அது என்ன ஆகுதுன்னு கேட்டா கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகம் இது மாதிரி பல்வேறு மாநிலங்களுக்கு இந்த நம்பிக்கை பரவுகிறது. பிள்ளையாரை கடவுளாக வணங்க வேண்டும், சிவனுடைய மகனாக அவர் இருக்கிறார் என்று சொல்லி அதனுடைய நம்பிக்கை பரவலாக பரவுகிறது. அந்த அடிப்படையில அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடாக அவர்கள் பிள்ளையாரை தங்களுடைய கடவுளாக வணங்குகிறார்கள். இது ஆரம்ப காலத்துல. இப்போ ஒரு பிள்ளையார் ஊர்வலம், பிள்ளையாரை கடலில் கரைப்பது, ஊர்வலத்தில் கடுமையான கோஷங்களை எழுப்புவது என்று இப்போ இருக்குதுல்ல, இந்த மாதிரி எல்லாம் ஆரம்பத்துல கிடையாது. ஒரு காலத்துல கிராமங்கள்ல விநாயக சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் கொண்டாடுவார்கள். அந்த ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களுடைய வணக்கங்கள் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, பிள்ளையார் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அன்று அவங்க என்ன செய்வாங்க, விநாயகர் என்று சொல்லக்கூடிய ஒன்றை, அது மாட்டினுடைய சாணம், களிமண், இது மாதிரி ஒரு பொருள்கள்ல வடிவங்களை உருவாக்கி அவர்களுக்கு பூஜை செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் செய்துவிட்டு அங்க இருக்கக்கூடிய கிணத்துல போடுறது, ஆத்துல கரைக்கிறது, இதை செய்வாங்க. இதை ஒரு ஊர்வலமாக வைத்து செய்வாங்களான்னு கேட்டா செய்ய மாட்டாங்க. ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இப்படிலாம் செய்வாங்களான்னா செய்ய மாட்டாங்க. ஆனா சமீப காலமாக ஒரு 20 வருடங்களாகத்தான் இப்ப என்ன செய்யுதுன்னு கேட்டா, ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய அளவுக்கும் ஒரு மக்களுக்கு ஒரு அச்சத்தை ஊட்டக்கூடிய அளவுக்கும் ஒரு ஊர்வலங்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக என்ன செய்யறாங்க, கடலில் கரைப்பது, ஆற்றில் கரைப்பது என்று செயல்படுத்துகிறார்கள். இப்போ ஒரு ஊர்வலம் நடத்துவது தவறா என்று கேட்டால் தவறு இல்லை. ஒரு ஊர்வலம் நடத்துவது தவறா? தவறு கிடையாது. அது அவங்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருந்தால் அதில் நமக்கு எந்த விமர்சனமும் இல்லை. ஆனால் இந்த ஊர்வலங்கள் ஏன் நடத்தப்படுகிறது என்று நாம சிந்தித்து பார்க்கும்போது அதுக்கு பின்னால் சில விஷயங்கள் இருக்கிறது. பின்னால என்ன விஷயம் இருக்கிறது? மத நம்பிக்கையை தாண்டி மத பிரத்யோகம், இந்த VHP என்று சொல்லக்கூடிய இந்துத்துவ அமைப்புகளால் அவர்களால் இது திணிக்கப்படுகிறது. ஒரு ஊர்வலத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக என்ன செய்யணும், கடல்ல கரைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, அதுக்கு பின்னால இயங்குகிறார்கள். இந்துத்துவ சக்திகள் தான் அதை இயக்குகிறதே தவிர இந்து மத நம்பிக்கைப்படி அப்படி கிடையாது. அப்ப இந்த ஊர்வலம் நடத்துறதுனால என்ன செய்யறாங்க, ஊர்வலம் வரும்போது சில விரும்பத்தகாத வார்த்தைகளை பேசுவது. என்ன வார்த்தையெல்லாம் பேசுறாங்க? 10 பைசா முறுக்கு, பள்ளி வாசல நொறுக்கு, அதே மாதிரி துலுக்கண வெட்டு, துலுக்கச்சிய கெட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அதே மாதிரி துலுக்கா நீ பாகிஸ்தானுக்கு போ, இல்லைன்னா நீ கபர்ஸ்தானத்துக்கு போவ இப்படின்னு சொல்ற வாசகங்களை எல்லாம் அந்த ஊர்வலங்களில் வரக்கூடியவர்கள் மதுக்களை நல்லா குடித்து விட்டு வேற வேற கோஷங்களை எல்லாம் போட்டுவிட்டு கைகளில் ஆயுதங்களை வைத்துக் கொண்டு இது மாதிரி ஒரு கோஷங்களை எழுப்புறத ஊர்வலங்கள்ல செய்யறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இது ஏன் அப்படி செய்யணும்? ஒரு நம்பிக்கை என்று இருந்தால் அந்த நம்பிக்கையை அவர்கள் வெளிப்படுத்துவதற்கு, வணங்குவதற்கு முழு உரிமை இருக்கிறது. இந்து மக்களாக இருந்தாலும், கிறித்துவ மக்களாக இருந்தாலும், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் ஒரு பொது வீதிகளிலே ஊர்வலம் செல்லுவதை யாரும் தவறு என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் அந்த ஊர்வலத்தின் மூலமாக வேறு மத மக்களினுடைய நம்பிக்கைகளை, வேறு மத மக்களை வம்புக்கு இழுப்பதை யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதுதான் பெரும்பாலும் என்ன செய்கிறது, விநாயக சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுல என்னன்னு கேட்டா, இஸ்லாமியர்கள் எங்கு அதிகமாக வசிப்பார்களோ அந்த பகுதியில ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்பது, இதுல என்ன உங்களுக்கு, இதுல என்ன நோக்கம், இதனால என்ன லாபம் இருக்கிறது? இப்போ கூட அர்ஜுன் சம்பத் என்று சொல்லக்கூடியவர் அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஐஸ் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி, திருவல்லிக்கேணி பகுதி இருக்கா இல்லையா, அதிலே நாங்கள் ஊர்வலம் செல்ல வேண்டும். ஒவ்வொரு வருடங்களும் இதற்கு தடை விதிக்கப்படுகிறது. அந்த வழியா போகக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு வருடங்களும் தடை விதிக்கப்படுகிறது. இந்த முறை தடை விதித்தாலும் நாங்கள் செல்வோம், முஸ்லிம்கள் அதை தடுக்கவில்லை, காவல்துறை தான் அதை தடுக்கிறது என்று அர்ஜுன் சம்பத் என்று சொல்லக்கூடியவர் சொல்லுகிறார். அதே மாதிரி ராமகோபாலன் அவரும் என்ன செய்வார், அடிக்கடி இதைத்தான் கையில் எடுப்பார். திருவல்லிக்கேணி பகுதியில, ஐஸ் ஹவுஸ் பகுதியில முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு நெருக்கமா நாங்க போகணும், ஊர்வலம் போகணும்னு சொல்லி அவரும் இதை கையில் எடுக்கிறத நீங்க பார்க்கலாம். அப்ப இதனுடைய நோக்கம் என்ன? இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில் உங்களுடைய ஊர்வலங்கள் போவது என்பது போகிறது தப்பு இல்லை, ஆனால் போவதனால் என்ன விளைவுகள் எல்லாம் ஏற்படுகிறது? ஒரு மக்கள் அதிகமாக போகும்போது பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்குது, முஸ்லிம்களுடைய கடைகள் இருக்கிறது, வியாபாரம் செய்கிறார்கள், பெண்கள் செல்லுகிறார்கள். அந்த மாதிரியான பொது இடங்களிலே மதுக்களை குடித்துவிட்டு கோஷங்களை எழுப்புறது. என்ன கோஷம்? இது மாதிரி விரும்பத்தகாத கோஷங்களை எழுப்பது சரியான முறையா? இதுக்கு தான் இந்த அர்ஜுன் சம்பத் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அனுமதி கேட்கிறார்கள். அர்ஜுன் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். யாரெல்லாம் முகநூல்களை அறிந்து வைத்திருக்கிறார்களோ, TV இது மாதிரி விஷயங்களிலே நல்ல தேடுதல் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அர்ஜுன் சம்பத் என்றால் யாரு, கல்யாணராமன் என்றால் யாரு, இவங்களெல்லாம் தெரியும். அர்ஜுன் சம்பத் சம்பந்தமாக சமீபத்திலே ஒரு வீடியோ ஒன்று வெளியானது. அந்த வீடியோல அர்ஜுன் சம்பத் என்பவர் வெளி மாநிலத்துல போய் என்ன செய்யறாரு, ஒரு சாமியார்ட்ட போய் பண உதவி கேட்கிறாரு. பணம்னு சொன்னா ஏதோ ஒரு இயக்கத்தை நடத்துறதுக்கு பணம் இல்ல, அது தனி விஷயம். அதையும் தாண்டி இயக்கத்தை நடத்துவதற்கு, ஒரு போஸ்டர் ஓட்டுவதற்கு இது மாதிரி பணங்கள் என்று சொல்லி பொதுவாக இயக்கங்கள் வாங்குவாங்கல்ல, அதையும் தாண்டி அவர் அந்த இந்து சாமியாரிடம் அவர் போய் ஆசி வாங்கி கொண்டு பணம் கேட்கிறார். எதற்காக? பல லட்சங்களை கேட்கிறார். எனக்கு வீடு வேணும், வீடு கட்டணும், எனக்கு உதவி செய்யுங்க, இஸ்லாமியர்களுடைய அச்சுறுத்தல் இருக்கிறதோ என்று நான் அஞ்சுகிறேன், இஸ்லாமியர்கள் என்னுடைய வீட்டில் தாக்கி விடுவார்கள் என்று நான் பயப்படுகிறேன் அப்படியெல்லாம் சொல்லி இஸ்லாமியர்களுக்கு எதிராக சில கருத்துக்களை மீடியாக்களிலே பரப்பவிட்டு பேசவிட்டு அதன் மூலமாக ஒரு மீடியாவுக்கான ஒரு பார்வையாளர்களை உருவாக்கி ஒரு பயங்கரமான கருத்துக்களை எல்லாம் சொல்லும் போது பல பேர் அதை பார்ப்பார்களா இல்லையா, கவனிப்பார்களா இல்லையா? அது மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிரான சில கருத்துக்களை சொல்லி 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 அதன் மூலம் இயக்கம் கொள்கைகளை வளர்க்கக்கூடியவர் தான் இந்த அர்ஜுன் சம்பத் என்பவர். இவர் வெளி மாநிலத்தினுடைய சாமியார்ட்ட போய் உதவி கேட்கிறார், பொருளாதார உதவி கேட்டு அதன் மூலமாக தன்னை வளப்படுத்துகிறார். அப்போ இது சாதாரண ஒரு இந்து மக்கள் இந்த செயலை விரும்ப மாட்டார்கள். இந்து மக்கள் இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, இப்போ தீபாவளி பண்டிகை என்று ஒன்று நடக்கிறது, பொங்கல் பண்டிகை என்று ஒன்று நடக்கிறது. இதே தமிழகத்துல தீபாவளி பண்டிகை அன்று முத நாள் பண்டிகைக்கு ஒரு நாளுக்கு முன்னால், அதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாலேயே என்ன செஞ்சிருவாங்க, வெடி போட ஆரம்பித்து விடுவார்கள். அந்த பண்டிகை முடிந்த பிறகு இன்னும் தொடர்ச்சியாக 2, 3, 4 என்று 10 நாட்களாக வெடி வெடிக்கும். அப்ப எங்க பார்த்தாலும் வெடியாக வெடிக்கும். எந்த முஸ்லீமாவது சண்டைக்கு போகிறார்களா? எந்த கிறிஸ்துவராக சண்டைக்கு போறாரா? எந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவராவது சண்டைக்கு போகிறாரா? இப்படி வெடி வெடிக்குதே அப்படின்னு சொல்லி யாருக்காவது கோபம் இருக்கிறதா சண்டைக்கு போறாங்களா? இல்ல. ஏன்? அது ஏதோ அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். அது ஒரு நல்ல விஷயம் இல்லை என்று சொன்னாலும் வெடி வெடிக்காமல் அவர்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தலாம். ஆனா அதையும் தாண்டி அந்த பண்டிகை பெயரிலே வெடி வெடிக்கிறார்கள். ஆனால் அந்த வெடி வெடிப்பதின் மூலமாக சில கேடுகள் நடந்தாலும் கூட அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதற்காக பெரிய அளவுல எந்த எதிர்ப்பாவது வருதா? யாராவது கண்டிக்கிறார்களா என்றால் கண்டிக்கல. என்ன காரணம்? அந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடக்கூடியவர்கள், அந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் உண்மையிலேயே இந்துக்கள், அந்த நம்பிக்கை உடையவர்கள். அவர்கள் எதை கடவுள் என்று நம்புகிறார்களோ அந்த நம்பிக்கையை வணங்குகிறார்கள், அதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஆனால் விநாயக சதுர்த்தி என்று நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி மட்டும் அதுக்கு மாற்றமானது. எப்படி மாற்றமானது? அதுல அவங்க நம்பிக்கை உள்ளவர்களும் இருக்கிறார்கள், 40% நம்பிக்கை உள்ள இந்துக்களும் இருக்கிறார்கள். மீதி 60% யாரு? மீதி 60% இந்த காவி பயங்கரத்தை விரும்பக்கூடியவர்கள் தான். இந்தியா எங்களுடைய நாடு, எங்களுடைய சொந்த நாட்டுல எங்களுடைய சொந்த தெருவுல ஊர்வலமாக போக முடியலன்னு சொன்னா நாங்க என்ன பாகிஸ்தானுக்கா போகணும்? இப்படி எல்லாம் கிளப்பி விடுறது. அப்ப இது தவறாக கிளப்பி விடக்கூடிய வாதம். ஏன் இப்ப நீங்க ஐயப்பன் மலை என்று சொல்லக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய அவர்கள் நம்பக்கூடிய அந்த கடவுளுக்கு அவர்கள் வழிபாடுக்காக ஒரு பயணம் செல்கிறார்கள். அதே மாதிரி பழனிக்கு செல்கிறார்கள். இது மாதிரி அன்றாடம் ஒரு ஊர்வலம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த முஸ்லிம் அதிகமாக வசிக்கக்கூடிய திருவல்லிக்கேணி பகுதிகளில் அதுல இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்கக்கூடாது என்று நாம் சொல்லுகிறோமோ, இந்த விநாயகர் சதுர்த்தி அல்லாத வேறு காலகட்டங்களில் இந்து மத மக்கள் அந்த வழியாக ஊர்வலம் செல்கிறார்களா இல்லையா? மண்ணடி போன்ற பகுதிகளில் ஊர்வலம் செல்கிறார்களா இல்லையா? இது மாதிரி இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி அல்லாத வேறு காலகட்டங்களில் அந்த மக்கள் போதனை செய்யறாங்க. யார் தடுக்கிறார்கள்? யார் இருக்கிறார்கள்? என்ன பிரச்சனை வருகிறது? காரணம் என்ன? அதுல எந்த பிரச்சனையும் வரல. ஏன்னா அதை செய்யக்கூடியவர்கள் அந்த உண்மையான இந்துக்கள். ஆனா இதை செய்யக்கூடியவது, இதை தூண்டி விடுவது, இதன் மூலமாக ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக அரசியல் ஆதாயத்தை பார்த்து அதன் மூலமாக வெளி மாநிலத்தினுடைய சாமியாரிடத்தில் வீடு கட்டுவதற்கான பொருளாதாரத்தை கேட்பது என்பது யாரு? காவி சிந்தனை உடையவர்கள்.
அப்படிங்கிறத மக்கள், பொதுவானவர்கள், எல்லா இந்து சகோதரர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாம் விளக்குகிறோம். ஒருவருடைய மத நம்பிக்கையோ அவர்கள் பின்பற்ற வேண்டிய விஷயங்களையோ நாம் கேலி செய்யவில்லை, கிண்டல் செய்யவில்லை. ஆனால் அதில் எப்படி மதத்தை தாண்டி ஒரு பயங்கரவாத எண்ணங்கள் கலந்திருக்கிறது என்பதைத்தான் பொதுவானவர்கள் சிந்திக்கணும். இந்த விநாயக சதுர்த்தி என்று வந்துவிட்டாலே அரசாங்கம் பதட்டமடைகிறது, காவல்துறை பதட்டமடைகிறது. எப்படி பதட்டமடைகிறது? நாட்டுல கொள்ளை அடிக்கிறான், கொலை அடிக்கிறான், திருடுறான், மோசடி பண்றான், என்னெல்லாமோ நடக்குது. அதுக்கெல்லாம் காவல்துறையினுடைய அலாட்டு வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் நீங்க பாருங்க, இந்த விநாயகர் சதுர்த்தி வந்துடுச்சுன்னு சொன்னா ஒரு 5 சிலை தான் இருக்கும். ஆனா 2000 3000 காவல் ஊழியர்கள் இருப்பார்கள். இருக்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. இருக்க வேண்டிய கட்டாயம் ஆகிவிட்டது. ஏன்? அதை கொண்டு ஏதாவது என்ன செஞ்சிடறாங்க, ஒரு கலவரத்தை உருவாக்க நினைக்கிறார்கள், தவறு செய்ய நினைக்கிறார்கள் என்று மிகப்பெரிய அளவுல இந்த விநாயக ஊர்வலம் அந்த சதுர்த்தி வருவதற்கு முன்பாகவே Peace மீட்டிங் வைக்கிறத பாக்குறோம். அப்போ எதற்கு அதிகமாக வாழக்கூடிய இஸ்லாமியர்களோ இந்துக்களோ கிறிஸ்துவர்களோ பொதுவானவர்கள், இதையெல்லாம் விரும்பாதவர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதியில் தேவையற்ற பேச்சுகளை, பள்ளிவாசல்களை கல்லை விடுவது, கிறிஸ்துவ ஆலயங்களிலே வேற தாக்குதலை நடத்துவது, இதன் மூலமாக என்ன பிள்ளையார் சந்தோஷம் அடைவாரா, பிள்ளையார் மகிழ்ச்சி அடைவாரா என்பதை சாதாரண மக்கள் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பண்டிகைக்கும் மற்ற பண்டிகைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்பதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நம்ம சொல்லுறோம். இதுல கூடுதலாக ஒரு தகவலையும் சொல்லிக்கிடுறோம். இந்த விநாயக சதுர்த்தி அன்று இப்ப இலங்கையில வந்து என்ன செஞ்சிருக்காங்க, என்ன இலங்கையில வந்து வானில் வந்து விநாயகரனுடைய உருவம் தெரிந்தது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு பரவுகிறது. விநாயக சதுர்த்தி நிகழ்ச்சி அன்னைக்கு வானில் வந்து விநாயகரனுடைய உருவம் தோன்றியது, எல்லாரும் அதை வழிபட்டாங்கன்னு சொல்லி அதுல சில விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கிறது. என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, இது மாதிரி இந்து கடவுள் தெரிவதாகவோ அல்லது கிறித்துவ கடவுள் தெரிவதாகவோ அல்லது இஸ்லாமிய கடவுள் தெரிவதாகவோ ஒருவர் நம்பினால் அது தவறான நம்பிக்கை. முஸ்லிம்களும் என்ன செய்வாங்க, மரம் இருக்குல்ல, மரம் வந்து அப்படி குனிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். உடனே மரம் வந்து தொழுதுட்டு இருக்குது, அல்லான்னு குழந்தையினுடைய தலையில போட்டிருக்குது, மீனுடைய தலையில போட்டிருக்கு, இப்படி எல்லாம் சொல்லி சில விஷயங்களை வாட்ஸ்அப்பில் பரப்புவார்கள். இப்படியெல்லாம் கடவுள் வந்து என்ன செய்ய மாட்டாரு, ரொம்ப அற்பத்தனமாக தன்னுடைய ஆதாரங்களை காட்ட மாட்டாரு. அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் என்ன செய்வாங்க, அந்த சாமியார்கள், கிறித்துவ ஃபாதிரியார்கள் என்ன செய்வாங்கன்னா, நோயை நீக்கிறேன், பேயை நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை செட்டிங் பண்ணி வைத்து விட்டு அப்படியே கை காலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ மிஷிங்கா வந்து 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 அப்படி நெருக்கத்துல வர்ற மாதிரிலாம் காட்டுவாங்க. இப்படி கையை காட்டுவாரு, புசுக்குன்னு எல்லாரும் விழுந்துருவாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் விழுந்துருவாங்க. இவர் அப்படியே பேயை நீக்கிற மாதிரி அற்புதம் வர்ற மாதிரி எல்லாம் காட்டுவாங்க. இது 1ஆம் நம்பர் பிராடு, பொய். அதே மாதிரிதான் விநாயகரினுடைய உருவம் வானில் தெரிவது போது இருப்பது மேகம். அது அதுக்கும் இதுக்கும் என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாது. தவறான நம்பிக்கை. அதையும் பொதுவானவர்களுக்கு, அறிவுள்ள மக்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கிறது என்ற அடிப்படையிலே அந்த தகவலையும் நாங்கள் சொல்லி இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.